அண்ணா வணக்கம்ண்ணே. விஜய் அவர்கள் வெற்றி பெற்றா என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்?
அண்ணே என்னென்ன மாற்றம்னா ஃபஸ்ட்டு வந்து ஒயின் ஷாப் ஒழிக்கணுண்ணே. நாங்கள் வந்து சொல்கிறது என்னென்னா ஃபஸ்ட்டு ஒயின் ஷாப் ஒழிக்கணும், சரிங்களா? அது வந்து கண்டிப்பாக ஒயின் ஷாப் ஒழிப்பாருண்ணே, அது ஒன்று. அப்புறம் வந்து பெண்களுக்கு முன்னுரிமை, ஃபஸ்ட்டு வந்து பெண்களுக்கு முன்னுரிமை, பெண்களுக்கு முன்னுரிமை வேணும்னு நாங்கள் கொடுக்குறோம். அது இல்லாமல் தளபதி விஜயே சொல்லியிருக்காரு, பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அது மெயினாக எங்களுக்கு வந்து ஒயின் ஷாப்பு, பெண்ணுரிமை, இந்த ரெண்டு கொடுத்தாவே எங்களுக்கு போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம் நம்ம தலைவன் அண்ணன் தான்.
அதாவது விஜய்
ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் ஏற்கனவே கொடுத்துருக்காங்க பிரதர். அவங்களுக்கு இலவச பேருந்து வேற கொடுத்துருக்காங்க.
அண்ணா பேருந்து விட்டு என்னண்ணே பிரயோஜனம்? இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, பேருந்து நிற்கிறாங்க. ஒரு ஆயா வயசான, எங்கள் எங்கள் ஆயா எடுத்துக்கோங்க, வயசான ஆயா ஒரு ஏ ஒரு பொம்பளை ஏற்றாம போகிறாங்க. கேட்டால் கும்பலாக இருக்குது, அடுத்த பஸ்ஸில் வா, ஒன்றா ஏற்றுமான்னு டிக்கெட்டு அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்கண்ணா. இதுக்கெல்லாம் என்னன்னா இப்போ ஃப்ரீ, நாங்கள் காசு கொடுத்து நாங்கள் போகிறோம், நாங்கள் ஃப்ரீயாக போகணும்னு அவசியமே இல்லைண்ணா.
இப்போ சீமான் அவர்கள் சொல்றாரு, இது வந்து ஒரு கொள்கை இல்ல கொள்கை இல்லாத கூட்டம், இந்த கூட்டத்துக்கு அரசியலை பத்தி என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு.
சீமா ஆ அண்ணா பச்சைவந்தியை பற்றி பேச வேணாண்ணா, அது வந்து வேணாண்ணா. சீமான்ங்கிறது வந்து வேணாண்ணா, அது வந்து மனநல பாதிக்கப்பட்டவர், மனநல பாதிக்கப்பட்டவரை பற்றி நான் பேச விரும்பலண்ணா.
இல்ல அவரு இப்ப சாட்டை துரைமுருகன் மேல நீங்க போய் வழக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க, காவல்துறை அவரை கைது செய்யணும்னு சொல்லியிருக்காங்க, பெண்களை தவறா பேசியிருக்காரு அப்படின்னு அந்த விஷயம் உங்களுக்கு
ஐ ஆ அண்ணா அது வந்து சீமானை பொண்ணாச்சுங்களேன், இந்த முந்தானத்து பேட்டி கொடுத்துருக்காரு. என் தம்பி என் தம்பிக்கு வந்து நான் துணையாக நிற்பேன், இது வந்து நான் தப்பு பண்ணுறேன், த தப்பு சரி செய்யறதான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருண்ணா. அவர் வந்து இப்படி மாறுவார் அப்படி மாறுவார்ண்ணா. அது வந்து அவரை பற்றி பேசினா மனநல பாதிக்கப்பட்ட பற்றி நான் பேச விரும்பலண்ணா. வேற கேளுங்கண்ணா, நான் சொல்கிறேன்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து எழுபது ஆண்டு காலத்துக்கு மேல இருக்க ஒரு கட்சி.
ஆ சரிண்ணா.
இப்போ ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் இப்பதான் மீட் பண்ண போறாங்க.
ஆ
அவ்வளவு பெரிய கட்சியை பீட் பண்ண பீட் பண்ணி வின் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? அது தனியா தனியா கூட்டணியில
அண்ணா சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுங்களேன், இப்போ வந்து இவர் வந்து வரணும்னா ஏன் அவரை வந்து எதிர்க்காங்கன்னா, இவருக்கு வந்து தமிழ்நாட்டில் லட்சம் பேர் ஃபேன் பேஜ் இருக்கான். ஒரு வந்தால் நமக்கு ஆட்சி கவுந்துருமோ, நம்மளால சம்பாதிக்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு இதனால தான் அவங்க எவ்வளோ தடையை கொடுக்குறாங்க. இப்போ ஏன் இவ்வளோ நாமக்கல்ல இவ்வளோ இடம் இருக்கும்போது ஒரு சின்ன இடம் ஏன் கொடுக்கணும் சொல்லுங்க? பயம் இருக்கா திமுகவுக்கு? பயம் இருக்கா திமுகவுக்கு? பயம் இருக்கனால தானே இவங்க இங்கே சின்ன இடத்துல கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா நீங்கள் சொல்லாமல, ஆ ஏன் இவ்வளோ பெரிய பிளேஸ் இருக்குது, இவ்வளோ பெரிய பிளேஸில் கொடுக்கலாம்ல. பயம் தானே எல்லாருமே. இருபத்தாறில் விஜய் தான் வருவார்ண்ணா. நன்றிண்ணா.
டிவிகே தான்.
டிவிக்கே தானா? ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
வாய்ப்பு இருக்குங்க வரத்துக்கு. ஏன்னா மக்கள் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுட்டு ஒரே கட்சிக்காக போட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் சேஞ்சஸ் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வந்து ஏதோ பண்ணுவாருன்னு தோணுது. டிசம்பரில் தான் அந்த அறிக்கை விடுவாருன்னு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம், வந்தால் கொஞ்சம் நல்லதாக தான் இருக்கும். இந்த மாற்றம் வரணும்.
இப்போ விஜய் வந்தா என்னென்ன மாற்றம் வரும்?
மாற்றம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு வேலை வாய்ப்புகள், அப்புறம் விவசாயிகளுக்கு ஒரு நல்ல ஒரு இது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு, அப்புறம் நிறையா வரும்னு எதிர்பார்க்குறோம் நாங்கள்.
இப்போ சீமான் மாதிரி ஆட்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு ஒரு நடிகரை பார்க்குற கூட்டம், இது வந்து வாக்கா மாறாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
சீமான் அவர் பேசுவாருங்க, அவர் என்ன சொல்கிறது, அவர் அவர் பாட்டில் ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருப்பார். ஏன்னா இவர் தான் விஜய் வந்து சீமானை திட்டிட்டாரு, அதனால அவர் ஏதோ ஒன்று பேச தான் செய்வார். அதனால் அவர் பாட்டில் அவர் பேசிட்டு தான் இருப்பார். அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது. விஜய்க்கு எப்பயும் சப்போர்ட் நாங்கள் இருப்போம்.
அதாவது விஜய்க்கு வந்து ஒரு கொள்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டையும் எடுத்திருக்காரு, இவர் வந்து எந்த கொள்கைன்னே அவர் அவரால் ஸ்டாண்டர்டாக சொல்ல தெரியல அப்படிங்கிற மாதிரி.
அது கொள்கை சொல்லுவாருங்க, வெயிட் பண்ணுங்க, என்ன ரெண்டு மாதம் இருக்கு, சொல்லுவார், வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக சொல்லுவார், அறிக்கை விடுவார், கண்டிப்பாக விடுவார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுகங்கிற ஒரு பெரிய கட்சியை எதிர்த்து டிவிக்குனால வெற்றி பெற்ற முடியுமா?
வெற்றி பெற வாய்ப்பு இருக்குங்க. மக்கள் நம்பிக்கை வச்சாங்கன்னா உண்டு. பணம் வாங்காமல் விஜய்க்கு ஓட்டு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது அவங்க தான் யோசிக்கணும். ஏற்கனவே நாலு வருஷம் கொஞ்சம் தெரியும் மக்கள் எப்படி எப்படி இருந்தாங்கன்னு. கொஞ்சம் அவங்க தான் மனசு மாறணும். மாறினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓகே, நன்றி தலைவர்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விஜய் அவர்கள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா. பெண்களோட ஆதரவும் குழந்தைங்களோட ஆதரவும் இல்லாம மக்கள் ஆதரவு அதிகமா இருக்குது அவருக்கு. நிச்சயமா வருவார். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறுல இங்க தளபதியோட கோட்டை, நாமக்கல் வந்து தளபதியோட கோட்டை உறுதி.
இல்லைக்கா, இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள்ட்ட வந்து ஒரு கொள்கையே இல்லை, ஒரு கொள்கை இல்லாத கூட்டம், இது வந்து ஒரு நடிகருக்காக கூடுற கூட்டம், இது ஓட்டா மாறாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஓட்டா மாறாதுன்னு ஓட்டா மாறாதுன்னு எப்படி நீங்க சொல்றீங்க? அப்புறம் எதுக்கு எல்லாரும் வந்து காசு கொடுத்து மற்ற மற்ற கட்சிக்காரங்க கூப்பிடுறாங்க? ஓட்டா மாறாதுன்னு தெரியாது, அப்புறம் எதுக்கு கூப்பிடுறாங்க?
எம்ஜிஆர் இருந்தா அப்படித்தானே சொன்னீங்க.
இப்ப இப்ப விஜய் அவர்கள் வந்து கரூர்ல அடுத்து போறாருன்னு உடனே அங்க வரக்கூடாது அப்படிங்கிறதும், அங்க செந்தில் பாலாஜி வந்து ஆளுங்க போகக்கூடாதுங்கிறதுக்காகவே பரிசு
இதெல்லாம் தானா சேர்ந்த கூட்டம்.
மற்றவங்களுக்கு பரிசு பொருட்கள் கொடுக்குறாங்க.
பொருட்கள்லாம் கொடுத்து அவங்கள வீட்டிலே இருக்க வைக்கிறாங்க. அந்த விஷயம் பாத்தீங்களா? அப்பனா விஜய் பார்த்து பயப்படுறாங்க திமுக.
கண்டிப்பா பயப்படுறாங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பா பயம் இருக்கிறதுனாலதான் இவ்வளவு வேலை செய்யறாங்க. ரொம்ப ப பாரம்பரிய கட்சின்றாங்க இல்லையா? அப்ப அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க இருக்கலாம்.
எழுபது ஆண்டு கால
அவங்க ஏன் இடையூறு பண்ணணும்? அவர் பாட்டுக்கு அவர் வேலை, இவங்க பாட்டுக்கு இவங்க வேலையை பார்க்கலாம்ல.
இடையூறு பண்ணாம கண்டுக்காம விட்டுருக்கலாம். இவங்க வந்து இதெல்லாம் பண்றதுனாலதான் மக்கள்கிட்ட வந்து அவருக்கு வந்து அனுதாபம் அதிகம் ஆகுது. இதை நான் சொல்லிக்கிறேன், பதிவு பண்ணிக்கோங்க. அனு அனுதாபம் ஏன்னா ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க. இப்போ நாமக்கல்லே வந்து இடம் மாற்றி மாற்றி இந்த இடம் இப்போ பொய்யரிக்காரனாங்க, அப்புறம் வந்து மாற்றி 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 சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுக்கே வந்து கன்ஃபார்மாக எந்த இதுன்னே தெரியாமல் நேற்று தான் முடிவானுச்சு. புஸ்ஸி ஆனந்த் எங்கள் தலைவர் பொதுச் செயலாளர் வந்த பிறகு தான் அதுக்கு ஒரு முடிவே கிடச்சிது. நிறைய இடையூறு தான்.
சீமான் அவர்கள் சொல்றாரு, இது வந்து ஒரு கொள்கை இல்லாத கூட்டம், இவங்கள்ட்ட என்ன கொள்கை இருக்கு, திராவிடம் சொல்றாங்க, தமிழ் தேசியம் சொல்றாங்க, இவங்கள்ட்ட நிலையான கொள்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இவங்க கொள்கையை வச்சு மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? இவ்வளோ வருஷம் இருந்தாங்கல்ல, ஆள் மாற்றி மாற்றி ஆட்சி செஞ்சாங்களே, ஏடிஎம்கே டிஎம்கே. இவங்க என்ன மக்கள் பெருசாக முன்னேறி இருக்காங்க? கொள்கை இருந்து என்ன பண்ணியிருக்காங்க?
நாங்க இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த மாதிரி அவருக்கு வாய்ப்பு கொடுப்போம். அவரு இப்போ கொள்கை செய்யறாரா செய்யல அப்புறம் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
வா கொள்கை எங்களுக்கு கொள்கைன்னு இவங்க எப்படி சொல்லுவாங்க? ஒரே ஒரு பாயிண்ட் தான், மக்கள் நல்லா இருக்கணும். இதுலயே எல்லாம் மக்கள் நல்லா இருக்கணும் என்ன, விலைவாசி கம்மியாக இருக்கணும், வேலை வாய்ப்பு, இலவச கல்வி, இலவச மருத்துவம், இது எல்லாம் கொடுக்கறது எங்கள் தலைவர் முன்னாடியே முதல் மா மாநாட்டிலே சொல்லிட்டாரு.
ஒரே எலெக்ஷன் வந்து வர வேணாம், மக்கள் மாறி வரட்டும்னு நாங்களே எதிர்பார்க்கிறோம்.
ஆனா திமுக வந்து பெண்கள் பாதுகாப்புக்காக அவங்களுக்குன்னு பேருந்துல இலவச பேருந்து ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் மாசம் கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லா திட்டமும் நான் கொண்டு வந்திருக்கோம் திமுக.
எங்களுக்கு இந்த இலவச இதே வேணாங்க. இலவசம் எதுக்கு கொடுக்குறீங்க? வேணாம். எங்களுக்கு வந்துட்டு விலைவாசியை கம்மி பண்ணி எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தாவே அவங்கவுங்க வந்து சம்பாரித்து அவங்கவுங்க பார்த்துப்பாங்க.
சொன்னதை செய்யட்டும்.
நீங்கள் இலவசம் கொடுத்து எல்லாத்தையும் வந்து சோம்பேறி ஆக்குறீங்க.
இலவசம் கொடுத்து விலைவாசி தான் ஏறுதே தவிர
அது இல்லாமல் சொல்லி வர காட்டுறீங்க இலவசம் இலவசம்னு. எங்கள் வரி பணத்தை எடுத்து நீங்கள் கொடுக்குறீங்க, அதில் என்ன இப்போ இலவசம் இருக்குது? அவங்கவுங்க வீட்டில் இருந்தால் கொ கொண்டு வர்றீங்க.
வாங்கிட்டீங்களா வாங்கிட்டு தானே ஓட்டு போட்டீங்கன்னு தானே பேசுறாங்க.
இல்ல இல்ல இன்னைக்கு வந்து அதாவது அந்த ஆயிரம் ரூபா கூட சம்பாதிக்க முடியாத கு- குடும்பமும் இருக்குல்ல.
சம்பாதிக்க முடியாத குடும்பம் இருக்குது தான்.
அது எல்லாருக்கும் கொடுக்குறாங்களா?
அவங்களுக்கு ஏன் அந்த மாரி நீங்கள் வச்சிருக்கீங்க?
அது எல்லாரும் கொடுக்கறது இல்ல.
ஏன் வச்சிருக்கீங்க? இவ்வளோ வருஷம் ஆண்டீங்களா, ஏன் வச்சிருக்கீங்க? கொண்டு வந்திருக்கணும்ல முன்னேற்றி. அவங்கவுங்க சம்பாரிச்சிருப்பாங்கல்ல. எங்கள் தலைவர் என்ன சொன்னார் தெரியுமா? மீன் புடி பிடிக்க கற்றுக் கொடுப்போம், அதாவது வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம். அதேமாரி பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு மீனை பிடிச்சி கொடுப்போம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி திட்டமெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அதெல்லாம் நிறைய சொன்னார். விக்ரமா வண்டி இது இருக்கு இல்லையா, அந்த இது வந்த மாதிரி சொல்லிட்டாரு. இவங்க நல்லா கவனிக்கல. கொள்கைன்னா அவர் அதை எல்லாமே சொன்னாங்க. பெண்கள் பாதுகாப்புல இருந்து இலவச மருத்துவத்துல இருந்து எல்லாமே சொன்னாங்க. கொள்கை இல்லைன்னு எப்படி இவங்க சொல்லலாம்? கொள்கையெல்லாம் இருக்கு.
அக்கா, இப்ப நீங்க வர்றதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சீமான் வந்து என் தம்பி வரான் அப்படின்னு பயங்கர ஆதரவு, துணை முதல்வர் பதவி அவர் கொடுப்பேன்ற அளவுக்குலாம் பேசினவர். வந்ததுல இருந்து போட்டு எங்க எடுத்தாலும் விஜய் திட்டிகிட்டே இருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவங்களால முடியல,
அவங்க வந்து டிஎம்கேவோட சேர்ந்துட்டாங்க, டிஎம்கே காசு கொடுத்துட்டாங்க.
அவங்களால முடியல,
அதனால அவர் ப அப்படிதான் பேசுவார். எங்கே எங்கே வருதோ அங்கே தான் மாறிக்குவார்.
அவரால் பேச முடியல, ஒன்றும் பண்ண முடியல, என்ன பண்ணுவாரு?
இப்போ இவர் எங்கள் தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம் ஆயிட்டாருன்னா மறுபடியும் தம்பின்னு வந்துடுவார்.
ஏ கரெக்ட்.
அவருக்கு அதானே கொள்கை. கொள்கை இல்லாத கொள்கை வச்சுக்கிட்டு இவர் என்ன பண்ண, கொள்கையை மாற்றி மாற்றி பேசுறாரு.
அவங்க தான் கொள்கை இல்லாம இருக்காங்க ஆக்சுவலா.
இவர் எங்கள் தலைவரை பற்றி பேசுகிறாரு.
ஓகே, நன்றிக்கா.
Thank you thank you.